அனைவருக்கும் வணக்கம். நாம் விவேக சிந்தாமணி என்கிற நம்முடைய முன்னோர்களின் அனுபவத்தின் வாயிலாக கொடுக்கப்பட்ட அதி உன்னதமான நூற்தொகுப்பை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். சகோதர சகோதரிகள் ஆர்வம் காட்டாத காரணத்தால் சில காலம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த விவேக சிந்தாமணி வேறு சில சகோதர சகோதரிகள் அதை பதிவிடுங்கள் என்று கேட்டதால் இன்று மீண்டும் பதிவிடுகிறேன். ஏரி நீர் நிறைந்த போது அங்கு இருந்தன பட்சியெல்லாம், மாறி நீர் மறுத்த போது அப்பறவை அங்கு இருப்பதுண்டோ? பாரினை ஆளும் வேந்தன் பட்சமும் மறந்த போதே யாருமே நிலையில்லாமல் அவரவர் ஏகுவாரே. ஒரு ஏரி இருக்கிறது, குளம் இருக்கிறது, கண்மாய் இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். மழை பொழிந்து பூமி செழித்து அந்த ஏரியிலே, குளத்திலே, கண்மாயிலே தண்ணீர் நிறைந்திருக்கிறது. அந்த ஏரியை சுற்றிலும் எண்ணற்ற மரக்கூட்டங்கள் இருக்கின்றன. எண்ணற்ற பறவைகள் அந்த மரங்களிலே வந்து தங்கியிருந்து அந்த மரங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய கனிகளையும் உண்டு அங்கே இருக்கின்ற தண்ணீரிலே தேவையானது தாகத்தை தணித்துக் கொள்ள நீர் அருந்தி ஆசுவாசப்படுத்திக் கொள்கின்றன. மழை பொழிவு என்பது இல்லாது போய் வறட்சி என்பது ஏற்பட்டு அந்த குளத்திலே நீர் இல்லாது போய்விட்டால் அங்கே எந்த பறவைகளும் வந்து தங்கி இருக்காது. வேறு செழிப்பான இடங்களை நோக்கி நகர்ந்துவிடும். இதை நம்முடைய அனுபவத்திலேயும் நாம் பார்க்கிறோம். ஒவ்வொரு பருவ காலங்களின் போதும் ஆஸ்திரேலியா முதலிய தேசங்களிலே இருந்தும் கூட பறவைகள் தமிழகத்திற்கு வந்து இனப்பெருக்கம் செய்து பருவகாலம் முடிந்து திரும்ப தங்கள் தேசத்திற்கு செல்லுகின்றன என்பதை பார்த்திருக்கிறோம். பறவைகளுக்கு தெரியும் எப்போது எந்த இடத்திலே இருந்தால் நிம்மதியாக இருக்கலாம் என்று. ஆனால் மனிதர்கள் அன்றைய நாளிலே நதிக்கரை ஓரங்களிலே வசித்து வந்தார்கள். செழிப்பாக இருந்த இடங்களிலே, நீர் பிரவாகம் இருந்த இடங்களிலே தங்களுடைய வாழிடங்களை அமைத்திருந்தார்கள். அதற்கு குந்தகம் ஏற்பட்ட போது அந்த இடங்களை விட்டு நீங்கி வேறு இடங்களுக்கு சென்றார்கள். அந்த காலத்திலே எனது பூமி எனது மண் என்று நிலத்தை சொந்தமாக்கி கொண்டு செய்யும் காரியங்கள் இல்லை. அவரவர் போக்கிலே எளிதாக கடந்து சென்றார்கள். ஆனால் இந்நாளிலே நில உரிமை, பட்டா, சாசனம் என்பதாக எல்லாம் ஏற்பட்டுவிட்டன. வறட்சி ஏற்பட்டாலும் விவசாயம் இல்லாமல் போனாலும் வலுக்கட்டாயமாக தாங்கள் வாழ்கின்ற ஊரிலேயே வாழ்ந்தாக வேண்டும் என்கிற நெருக்கடிக்கு இன்றைய மனிதன் தள்ளப்பட்டிருக்கிறான். எப்படி ஏரியிலே நீர் நிறைந்த போது பறவைகள் அங்கே தங்கியிருந்து ஏரி வற்றி போன போது அங்கிருந்து அகன்று சென்று விட்டனவோ, அதுபோல அன்றைய நாளிலே ஒரு தேசத்தின் மன்னன் குடிமக்களை சரியாக பேணி பாதுகாத்து அறநெறி வழுவாது ஆட்சி புரிந்தால் அந்த தேசத்திலே தங்கி இருப்பதும், அந்த தேசத்திலே நீதி நெறி என்பது தவறிப்போய் மன்னன் கொடூர குணம் கொண்டவனாக மாறிவிட்டால் அந்த தேசத்தை விட்டு நீங்கி வேறு தேசங்களுக்கு சென்று விடுவதையும் அன்றைய மக்கள் கை கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்றைய சூழலிலே எத்தனை கொடுமைகளை செய்தாலும் சகித்துக் கொண்டு இந்த தேசத்திலே வாழ்ந்திருக்க வேண்டிய கட்டாயம் ஆகிவிட்டது. அன்றைய நாளிலே மனிதர்கள் தாங்கள் விரும்பிய இடத்திலே சென்று வசித்தார்கள். இப்போது இருப்பதைப் போல கடவுச்சீட்டு, பாஸ்போர்ட், விசா போன்றவை அந்த காலத்தில் இருக்கவில்லை. மனிதர்கள் தத்தமது போக்கிலே சென்று அங்கங்கே வாழ்ந்திருந்தார்கள். பற்பல இடங்களுக்கு மனிதர்கள் சுலபமாக அன்று கடந்து சென்றார்கள். அன்றைய காலத்திலே பாடப்பட்ட பாடல், நீதிநெறி தவறிய மன்னனுடைய நாட்டிலே மக்கள் வாழ விரும்ப மாட்டார்கள், அங்கிருந்து சென்று விடுவார்கள் என்று சொல்லுகிறது. இன்றைய நாளிலேயும் கூட நம்மில் பலர் வேறு தேசங்களுக்கு சென்று குடியுரிமை பெற்று அங்கேயே வாழ்ந்திருப்பதையும் பார்க்க முடிகிறது. கொடூரமாக தாக்குதல் செய்யப்பட்டு நிம்மதியற்ற சூழலை சந்தித்த நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாகிய இலங்கை தமிழர்கள் இலங்கை தேசத்தை விட்டு நீங்கி மேலை நாடுகளிலே தஞ்சமடைந்து அங்கேயே குடியுரிமை பெற்று வாழ்ந்து வருவதையும் நம்மால் பார்க்க முடிகிறது. விவேகசிந்தாமணி பாடல் அறநெறி வழுவாது மன்னர்கள் இருக்க வேண்டும் என்பதை சொல்லுவதற்காக இவ்வாறு கூறுகிறது. மன்னார் சட்டி கரத்து ஏந்தி மரநாய் கவ்வும் காலினராய் அண்ணாந்து ஏங்கி இருப்பாரை அறிந்தோம் அறிந்தோம் அம்மா. பன்னார் மொழியார் பால் அடிசில் பைம்பொற்களத்தில் பரிகாட்ட உண்ணா நின்ற போது ஒருவர் உதவா மாந்தர் இவர்தாமே. மண் சட்டியை கரத்திலே ஏந்தி பசி வந்த போது ஒருவன் உணவை தேடி வருகிறான். அரும்பாடுபட்டு தேடி வந்த உணவை ஒரு மரநாய் கவ்விக்கொண்டு சென்று விடுகிறது. அரும்பாடுபட்டு தேடிய உணவையும் கூட அமைதியாக உண்ண முடியாத சூழலை மரநாய் கொடுத்து விடுகிறது. இந்த உலகிலே பசி வந்த போது தனது பசிப்பிணிக்கு உணவு தருவார் யாராவது இருக்கிறார்களா என்று எண்ணி அண்ணாந்து பார்த்து ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய மக்கள் இருக்கத்தான் செய்கிறார்கள். ஆனால் நல்ல வார்த்தைகளை பேசி இதமாக வார்த்தை ஜாலங்களை செய்யக்கூடிய அரசு நிர்வாகத்தை செய்யக்கூடிய அதிகார வர்க்கத்தில் இருப்பவர்கள் இவர்களை பற்றி கிஞ்சித்தும் கவலை கொள்வதில்லை. மற்றவருக்கு உதவ வேண்டும் என்கிற எண்ணம் இவர்களில் பலருக்கு இருப்பதில்லை. அது காரணமாக வலுத்தவர்கள் வாழ்ந்திருப்பதும் இளைத்தவர்கள் தாழ்ந்து போவதும் காலகாலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இங்கே இந்த விவேக சிந்தாமணி பாடல் சொல்லக்கூடிய கருத்து, வசதியோடு இருப்பவர்கள் பசியோடு இருப்பவர்களுக்கு உதவ வேண்டும் என்பதாகவே இருக்கிறது. அரும்பாடுபட்டு மனிதர்கள் சேர்த்து வைத்த செல்வத்தையும் எப்படி மரநாய் பிச்சை எடுத்துக் கொண்டு வந்த உணவை கவ்வி சென்று விடுகிறதோ அதுபோல மக்கள் அரும்பாடுபட்டு சம்பாதித்த செல்வத்தை வரி என்கிற பெயரிலே வரிக்கு மேல் வரி, கடுமையான கொடுமையான வரிகளை சுமத்தி மக்களை பாழ் செய்யக்கூடிய அரசியல்காரர்களைத்தான் இங்கே விவேக சிந்தாமணி ஆசிரியர் சுட்டிக்காட்டுகிறார். மக்களுடைய வேதனையை துன்பத்தை பற்றி கிஞ்சித்தும் கவலை கொள்ளாது வரிக்கு மேல் வரி போட்டு மக்களை கசக்கி பிழியக்கூடியவர்கள் மனிதர்களாக வாழ்வதற்கே தகுதியற்றவர்கள் என்பதே இங்கே சொல்லக்கூடிய இந்த பாடலின் கருத்தாக இருக்கிறது. உண்மையான மனத்தோடு ஈவு இரக்கம் கொண்டவர்களாக, சக மனிதர்களிடத்திலே அன்பு பாராட்டக்கூடியவர்களாக, பசித்தவருக்கு புசிக்க சிறிது அமுது கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதையே இத்திருப்பாடல் சொல்லுகிறது. இந்த கருத்துக்களை சரியாக விளங்கியிருந்த திரு அருட்பிரகாச வள்ளலார் ஒருவேளை உணவாவது நம் மக்கள் உண்ணட்டும் என்பதற்காகவே சத்திய தர்மசாலையை உருவாக்கி அதை இன்றளவும் மக்கள் பயன்படுத்தும்படியாக அருளி செய்தார்கள். ஞானிகளின் மனம் எப்போதும் நல்வழியிலேயே செல்கிறது. அஞ்ஞானிகளின் மனம் கொடூர குணம் கொண்டு ஆதிக்க வெறி கொண்டு மக்களை துன்புறுத்துவதிலேயே இருக்கிறது. பெருமூச்சு விடுவதை தவிர செய்வதற்கு வேறு ஏதும் இல்லை என்கிற நிலையிலே கலியுகத்து மாந்தர்களாகிய நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் உண்மை. மண்டலத்தோர்கள் செய்த பாவம் மன்னவரை சேரும், தின் திரள் மன்னர் செய்த தீங்கு மந்திரியை சேரும், தொண்டர்கள் செய்த தோஷம் தொடர்ந்து தம் குருவை சேரும், கண்டன மொழியால் செய்த கள்ளமும் கணவர்க்காமே. இந்த உலகிலே மனிதர்கள் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்ந்திருக்கிறார்கள். குடிமக்கள் செய்யக்கூடிய பாவங்கள் அந்த மன்னனை தாக்கும். ஒரு தேசத்திலே குற்றச் சம்பவங்கள் அதிகரித்து விட்டன. திரும்புகிற திசையெல்லாம் களவு, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்படி நடந்து கொண்டிருந்தால் அந்த தேசத்து குடிமக்கள் ஒழுக்கம் தவறியவர்களாக வாழ்ந்திருந்தால் இந்த பாவங்களுக்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியது மன்னவன் தான். அரசு செய்து கொண்டிருப்பவர்கள் தான் இதற்கு பொறுப்பேற்க வேண்டும். குடிமக்கள் செய்த பாவம் மன்னனைத்தான் சாரும் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார்.
சரி, அப்படி என்றால் மன்னன் பாவம் செய்தால் மன்னன் செய்யக்கூடிய பாவம் மந்திரியை சேரும். எப்படி? ஒவ்வொரு அரசாங்கத்திலும் மந்திரிமார் இருப்பார்கள். அரசன் செய்யக்கூடிய நல்லவற்றை ஊக்கப்படுத்தியும் அரசன் செய்யக்கூடிய தீயவற்றை இடித்துரைத்து சுட்டிக்காட்டி அரசனை நேர்வழியிலே திருப்ப வேண்டியதும் மந்திரிகளின் கடமையாகிறது. மன்னவன் பிழை செய்தால் மந்திரிமார் தடுத்து அவனை நேர்வழியிலே திருப்ப வேண்டும். அதை செய்ய தவறிய மந்திரிகள் மன்னன் செய்த பாவத்திற்கு பொறுப்பேற்க வேண்டும் என்று இங்கே விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். சரி, ஒரு அரசாங்கம், ஒரு கட்சி, எதிரே இருக்கக்கூடிய தொண்டர்கள் பாவம் செய்து விட்டார்கள் என்றால் என்ன ஆகும்? அந்த இயக்கத்தின் தலைவனைத்தான் அது சாரும். ஆன்மீக வழியிலே நடக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு ஆன்மீக பாதையிலே பயணிக்கக்கூடியவர்கள் சீடர்கள் ஏதாவது தவறுகளை செய்து விட்டார்கள் என்றால் சீடர்களை கடிந்துரைத்து இடித்துரைத்து திருத்தி சரியான பாதையிலே கொண்டு வர முடியாத குருமார்கள் அந்த பாவத்தை சுமக்க வேண்டும் என்று விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்கிறார். மனைவி என்கிற மனையாள் தவறுகள் செய்தால், அவள் குற்றங்களை செய்தாள் என்றால் அதற்கான தண்டனையை கணவன்தான் சந்தித்தாக வேண்டும் என்றும் விவேக சிந்தாமணி ஆசிரியர் சொல்லுகிறார். தப்பித்து போக முடியாது. அவர்கள் செய்த தவறுக்கு நான் பொறுப்பேற்க மாட்டேன் என்று யாரும் சொல்ல முடியாது. குடிமக்கள் குற்றம் செய்தால் அவர்களை சரியாக வழிநடத்தாத மன்னவன் குற்றவாளியாகிறான். அவன் பாவத்தை சுமக்கிறான். மன்னவன் குற்றம் செய்தால் அவனை தடுத்து நிறுத்தி நேர்வழி திருப்பாத மந்திரி பாவத்தை சுமக்கிறார். தொண்டர்கள் சீடர்கள் தவறு செய்தால் அவர்களை நல்வழிப்படுத்தாத குரு பாவம் செய்தவராகிறார். அவர் தண்டனையை சுமக்க வேண்டியவராகிறார். மனைவி செய்யக்கூடிய குற்றங்களுக்கான தண்டனையை கணவன்தான் சந்தித்தாக வேண்டும். இது அந்நாளிலே நம்முடைய முன்னோர்கள் வகுத்து வைத்திருந்த சட்ட விதிமுறைகள். நேர்வழி நடக்க வேண்டும், தவறுகளை செய்யக்கூடாது. நீங்கள் செய்கிற தவறுகள் உங்களை மாத்திரமல்லாது உங்களை சார்ந்தவர்களையும் பாவத்திலே தள்ளும் என்பதே இதன் பொருளாகிறது. இப்போது நாம் கடைபிடித்திருக்கக்கூடிய ஒரு கருத்தை இங்கே சொல்லிவிட வேண்டும். ஞானபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் சித்த வித்தையை இந்த உலகத்திற்காக எடுத்துக் கொடுத்தார்கள். அத்துடன் சித்த வித்தியார்த்திகள் நடவடிக்கை கிரமங்களை சொல்லிக் கொடுத்தார்கள். ஒழுக்க நெறி சார்ந்து வாழ்ந்திருக்க வேண்டும், ஒழுக்கம் தவறியவர்களுக்கு சித்த வித்தை காட்டிக் கொடுக்க கூடாது என்று சொன்னார்கள். மேலும் சுவாமி சொன்னபோது, நாம் சொல்லியே ஒழுக்க விதிமுறைகளை கடைபிடித்தால் நான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன். அதை கடைபிடிக்க தவறினால் உங்கள் பாவத்திலே நான் பங்கு கொள்ள மாட்டேன், உங்களை நான் கவனிக்க மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறார்கள்.
இதற்கெல்லாம் என்ன காரணம்? குருமொழி கொள்ளா சீடன் கொடூர குற்றம் செய்தவன் என்று ஆகிறான். இது காரணமாகவே sidhavithya கேட்டு வருகிறவர்கள் சித்த வித்தியார்த்திகளின் நடவடிக்கை கிரமங்களை கடைபிடித்தே ஆக வேண்டும் என்பது நம்மால் சொல்லப்படுகிறது. sidhavithya பெற்று உபதேசம் பெற்று பயிற்சி செய்யக்கூடியவர்கள் தவறு செய்தால், அவர்கள் வித்தையிலிருந்து பிறழ்ந்து போய்விட்டால், குற்றங்களை செய்தால் வித்தையை காட்டிக் கொடுத்தவர்க்கும் அதனுடைய பாவத்தில் பங்கு ஏற்படும் என்பதையும் இங்கே விவேக சிந்தாமணி பாடல் மூலமாக நாம் சொல்ல முடிகிறது. sidhavithya பெற்றவர்கள் கவனமாக இருங்கள், உங்களுக்கு வித்தை காட்டிக் கொடுத்தவர்களுக்கு பாவத்தை சுமத்தாதீர்கள் என்பதை இந்த பதிவின் மூலமாக உங்களிடத்திலே பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.